Virudhunagar மாவட்டம் சிவகாசி அருகே வெம்பக்கோட்டை அணை உள்ளது. இந்த அணையின் நீர்மட்டம் இருபத்தி நான்கு அடி உயரமாகும். அணையில் நேற்று முன்தினம் இருபத்தோரு அடியாக நீர்மட்டம் உயர்ந்ததால் அணையின் பாதுகாப்பு கருதி அணையில் இருந்து அறுநூறு கன அடி நீர் முதலாவது மதகு வழியாக வைப்பாற்றில் திறந்துவிடப்பட்டது. தொடர்ந்து அணைக்கு நீர்வரத்து இருப்பதால் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதாலும் கலெக்டர் சுகபுத்ரா உத்தரவின் பேரில் இரண்டாவது நாளாக முதலாவது மதகு வழியாக அறுநூறு கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் வைப்பாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. கரையோர பகுதியில் வசிக்கும் மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு வருவாய்த்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். வெம்பக்கோட்டை அணை திறக்கப்பட்டு வைப்பாற்றில் தண்ணீர் செல்வதை பார்ப்பதற்காக சுற்றுவட்டாரத்தை சேர்ந்த ஏராளமானோர் வெம்பக்கோட்டை அணைக்கு குவிந்தனர். அணைக்குள் இறங்காமல் ஓரமாக நின்று பாதுகாப்பு பார்க்குமாறு வெம்பக்கோட்டை இன்ஸ்பெக்டர் நம்பிராஜன் தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர்.